இன்றைக்கு தமிழகத்தில் சரியான பரிசோதனை, நம்ம ஏழைகளுக்கு சரியான முறையில் பரிசோதனை செய்யாத காரணத்தில் பல பேர் புற்றுநோயால் பாதிக்கிறாங்க. இன்றைக்கு அதிக அளவு இன்றைக்கு நாளுக்கு நாள் புற்றுநோய் பரவி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த புற்றுநோய் ஆராய்ச்சியாளர் தெரிவிக்கப்பட்ட கருத்து, ஆனால் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது 15 லட்சம் பேர்களுக்கு அங்கே பரிசோதனை செய்யப்பட்டது. மருத்துவம் 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. அந்த 15 லட்சம் மருத்துவ முகாமில் ஏழை மக்கள் கலந்து கொண்டு அவருடைய உடல்நிலை பரிசோதனை செஞ்சு நோய்வாயிருந்தால் உடனுக்குடன் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு அவளை அனுப்பி வைத்து அந்த நோயை குணப்படுத்தினோம். இன்றைக்கு விடியா திமுக அரசு இதை எதுவுமே கண்டுகொள்ளாத காரணத்தினால் ஏழை மக்கள் அதிகமாக இந்த புற்றுநோயால் பாதிக்கின்றாங்க. இந்த புற்றுநோயிலிருந்து நம்ம ஏழை மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு சென்னை ஓமந்தூரா மருத்துவமனை, ராயப்பேட்டை மருத்துவமனை, தூத்துக்குடி அரசு பொது மருத்துவமனை, சேலம், மதுரை மருத்துவமனையில் சுமார் 22 கோடி ஒவ்வொரு மருத்துவமனையிலும் நான் குறிப்பிட்ட ஒவ்வொரு இடத்திலும் 22 கோடி ரூபாய் மதிப்பில் லீனா ஆக்சிலேட்டர் புற்றுநோய் கண்டறிய சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த கருவியை நிறுவி ஏழைகளுக்கு அற்புதமா வைத்திய சிகிச்சை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.